வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் Just chill out சேனலுக்கு வரவேற்கிறேன். தேவி பாகவதம் வியாசர் மகரிஷி அருளிய மற்றும் ஒரு பொக்கிசம். ஜனமேஜயனின் சர்ப்ப யாகம் ஆஸ்திகரால் நிறுத்தப்பட்ட பின்பு வியாச மகரிஷியால் ஜனமேஜயனுக்கு சொல்லப்பட்டதே தேவி பாகவதம். தேவியின் பெருமைகளையும் இதை கேட்பதால் விளையும் நன்மைகளையும் வியாசர் பெருமான் மிகவும் அழகாக கூறியுள்ளார். அதில் ஒன்றுதான் மகிஷாசுரன் என்னும் அரக்கனின் அழிவு. மகிஷாசுர மர்த்தினியாக ஆதிசக்தியின் அவதாரம். மகிஷனின் பிறப்பு பற்றி பல கதைகள் உள்ளன. அவனின் பிறப்பு வித்தியாசமானதாக இருந்ததாலேயே இதை தெரிந்து கொள்ளும் ஆவலில் தேடி உங்களுக்காக தேவி பாகவதத்தில் உள்ள தேவியின் மகிமை. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மகிஷனின் பிறப்பு. தனு என்னும் ஒரு அசுர வழி தோன்றிய அரசன் இருந்தான். அவனுக்கு இரட்டை புதல்வர்கள், ரம்பன், கரம்பன் என்பது அவர்களது பெயர். ரம்பனும் கரம்பனும் காட்டுக்கு வேட்டைக்காக செல்லும் போது தவத்தில் இருந்த ஒரு முனிவரை கண்டு வியந்து அவர் கண் திறக்கும் வரை காத்திருந்தனர். பின்னர் என்ன செய்கிறீர்கள் என்றும் கேட்டனர். தவம் செய்கிறேன் அப்பா என்று முனிவர் சொன்னதும், அப்படியானால் பிரம்மனை எண்ணி அவன் நினைவாகவே இருக்கிறேன். அப்படி இருப்பதால் என்ன பயன்? பிரம்மன் என் முன் தோன்றி நான் கேட்கும் வரத்தையும் தருவார். ஓ, வரம் தரும் அளவு அவ்வளவு பெரியவனா அவன்? ஆமாம் அப்பா, அவன் மும்மூர்த்திகளில் ஒருவன். படைப்புத் தொழில் அவனுடையது. நீயும் நானும் கூட அவனால் படைக்கப்பட்டவர்களே. அப்படியானால் எப்படிப்பட்ட வரத்தையும் தருவானா? நிச்சயமாக. ஆனால் தவம் மிக மிக கடுமையாக ஒரே நோக்கம் கொண்டதாக இருக்க வேண்டும். இதை கேட்டதும் ரம்பனும் கரம்பனும் கடும் தவத்திற்கு தயாராகிவிட்டனர். இதில் ரம்பன் தன்னை சுற்றி தீ மூட்டி அதன் நடுவில் நின்றான். கரம்பனோ தண்ணீருக்குள் மூழ்கி மூச்சடக்கி தவம் செய்தான். இருவருக்கும் ஒரே குறிக்கோள்தான். பிரம்மன் தோன்றினால் அவனிடம் தங்களையே தேவர்கள் அசுரர்கள் என்று அனைவருக்கும் அரசனாக்க வேண்டும் என்பதே. இருவருடைய ஒருமித்த தவம் இந்திரனையே நடுங்க வைத்தது. அவனது பதவி ஆசை குறுக்கு வழியில் போக செய்தது. தண்ணீருக்குள் மூச்சடக்கி தவம் செய்து வரும் கரம்பனை தடுக்க எண்ணியவன் ஒரு பெரும் முதலையாக மாறி கரம்பனை காயப்படுத்தி அவனது தவத்தை தொடரவிடாமல் கொன்றுவிட்டான். ரம்பனின் தவத்தையும் கலைக்க முற்பட்ட இந்திரனால் அது முடியாமல் போனது. ரம்பனின் தவத்தில் மகிழ்ந்து பிரம்மனும் அவன் முன் தோன்றினார். என்ன வரம் வேண்டும் என்று கேட்க, இந்திரனை வெற்றி கொண்டு இந்த உலகையே என் காலடிக்கு கீழ் கொண்டு வந்து நானே சகலத்திலும் மேலானவனாக, அதாவது உன்னிலும் மேலானவனாக அல்லது இணையானவனாக திகழ வேண்டும்.
என்று கேட்க, இயலாது ரம்பா, வரம் தரும் எனக்கு இணையாக நீ வரம் கேட்பதும் தவறு. அப்படி ஒரு வரத்தை தர இயலாது. இந்திரனை வெல்ல இப்போதுள்ள நிலையில் உன்னாலும் இயலாது. ஒரு பிள்ளை பிறப்பான், அவன் நீ செய்ய நினைத்ததை முடிக்கும் வல்லமையுடன் இருப்பான் என்று கூறி மறைய ரம்பன் மகிழ்ச்சியடைந்தான். தான் ஒரு பெண்ணை மணந்தால் இந்திரன் அதற்கு தடை செய்யக்கூடும் என்று உணர்ந்து தன் சக்தியால் ஒரு எருமையாக மாறி தன் எதிரில் மேய்ந்தபடி இருந்த உன் பெண் எருமையை தேடிச் சென்று அதோடு கூடினான். அந்த எருமையை ரம்பன் தன் மனைவியாகவே கருதி தன் இடத்திற்கு அழைத்து வந்து அதன் மேல் அன்பு செலுத்தினான். இந்த பெண் எருமையை விரும்பிய ஒரு ஆண் எருமை ரம்பன் இருப்பிடத்தில் இருந்த பெண் எருமையை தேடிக்கொண்டு வந்த நிலையில் ரம்பனோடு மோதியது. இந்த சண்டையில் ரம்பன் இறக்க நேரிட்டது. ரம்பன் உடலை எரியூட்டும் சமயம் கருக்கொண்ட பெண் எருமை தன் கருப்பிண்டத்தை வெளியேற்றிவிட்டு ரம்பனின் எரியும் சிதைக்குள் தானும் பாய்ந்து தன் உயிரை விட்டுவிட்டது. அது வெளியேற்றிய கருப்பிண்டம் துடித்தபடி கிடக்க அதில் ஒரு மகிஷத்தின் உயிரானது ஆன்ம வடிவில் புகுந்து அந்த கருப்பிண்டம் உயிர் பெற்று மனித உடலும் எருமை தலையுமாக எழுந்து நின்றது. எழுந்து நின்ற இந்த உருவமே மகிஷாசுரன். வரமுனி ஒரு பெரும் தபஸ்வி. ஐம்புலன்களை அடக்கி தவம் செய்வதில் அவருக்கு நிகரில்லை எனும்படியாக அவர் பெரும் தவசியாக திகழ்ந்து வந்தார். ஒரு கட்டத்தில் தன்னையே அந்த சர்வேஸ்வரனாக கருத தொடங்கிவிட்டார். இப்படி ஒருவர் தன்னை பற்றி நினைப்பது கர்வத்தின் உச்சம். வரமுனி இப்படி செருக்கோடு இருந்த சமயம் அவரது ஆசிரமம் வழியாக அகத்தியர் செல்ல நேர்ந்தது. வரமுனியைக் கண்டு நலம் விசாரிக்க எண்ணிய அகத்தியர் ஆசிரமத்துக்குள் நுழைந்தார். கர்வத்தின் உச்சியில் இருந்த வரமுனியோ அகத்தியரை எழுந்து நின்று உபசரிப்பது தனக்கு அவமானம் என்று நினைத்து ஒரு எருமையானது அமர்ந்த நிலையில் அசை போடுவது போல் கால் மேல் கால் போட்டுக்கொண்டு படுத்துவிட்டார். அதைக் கண்ட அகத்தியரும் வரமுனியின் கர்வத்தை புரிந்து கொண்டு விட்டார். அகத்தியரை வரவேற்கவும் இல்லை. ஆனாலும் அகத்தியர் வரமுனியிடம் நலம் விசாரித்தார். தொடர்ந்து வரமுனி ஆணவத்தோடு நடந்து கொள்ளவும் ஒரு இடத்தில் கோபம் கொண்டு, எப்படி கர்வத்தோடு எருமை போல செயலாற்றினாயோ அப்படிப்பட்ட எருமையாகவே நீ ஆகக் கடவாய். உன் தபோ சக்தி முற்றிலும் வற்றி போன நொடி இந்த சாபம் தன் கடமையை செய்யும் என்று கூறிவிட்டு அவர் வழியே சென்று விட்டார் அகத்தியர். அகத்தியரின் சாபத்தினால் மகிஷமாக மாறி அலைந்து கொண்டிருந்த வரமுனியின் ஆன்மாதான் தவசக்தி வற்றிய நிலையில் மகிஷத்தின் கருப்பிண்டத்துக்குள் நுழைந்தது.
அப்படியே மகிஷாசுரனாக உயிர்த்தெழுந்தது. ஒரு அசுர வித்தும் அகங்காரம் மிகுந்த முனிவனின் வித்தும் கலந்த ஒரு வினோத கலவைதான் மகிஷாசுரன். பிரம்மன் ரம்பனுக்கு தந்த வரம் அவன் வரையில் பயன்படவில்லை. பிரம்மனே சொன்னது போல உன் பிள்ளை வடிவில் அது செயலாற்றும் என்றது செயல்படத் தொடங்கியது. மகிஷாசுரன் உலகையே நடுங்க வைக்க தயாரானான். அவன் முதல் குறியே தேவர்கள்தான், அதிலும் இந்திரன்தான். மகிஷன் ஒரு நாள் இந்திர சபைக்குள் தன் பெரும் படையுடன் நுழைந்தான். இந்திரனை இழுத்து போட்டு மிதித்தான். அவன் சிம்மாசனத்தில் ஏறி அமர்ந்து கொண்டு மகிஷ கர்ஜனை புரிந்தான். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் யுத்தம் ஆரம்பித்தது. மகிஷனின் படைபலம் குறையத் தொடங்கியது. தேவர்களுக்கு காயம் ஏற்பட்டாலும் உறுதியோடு திகழ்வதை பார்த்து மகிஷன் யோசிக்கத் தொடங்கினான். அதற்கு என்ன வழி என்ன மகிஷன் கேட்க, தவம் புரிந்து பிரம்மனிடம் வரம் கேட்பது ஒன்றே வழி என்று அமைச்சர்கள் கூற மகிஷனும் தவத்துக்கு ஆயத்தமானான். மகிஷனின் கடுந்தவம் பிரம்மனை மகிஷன் முன் வர செய்தது. என்ன வர வேண்டும் என்று கேட்க மகிஷனும் எவராலும் அழிக்கப்பட முடியாத மரணம் இல்லாத நிலை வேண்டும் என்றான். மரணமில்லாத வாழ்வு எவருக்குமே கிடையாது. அதை மாற்றி வரம் கேள் என்றார் பிரம்மன். அப்படியானால் ஒரு பெண்ணை தவிர்த்து எதனாலும் யாராலும் எக்காலத்திலும் எப்பொழுதிலும் என் நிலையிலும் எனக்கு அழிவில்லாத வரத்தை இனி தரலாம் தானே? தாராளமாக அவ்வாறே அருளினேன் என்று பிரம்மன் மறைய, அடுத்த நொடியே அவனது ஆணவம் தன்னை வெல்ல யாருமில்லை என்பதில் அதிகரித்தது. பெண் என்பவளை புழுவைப் போல் எண்ணிய அந்த மூடனுக்கு பெண் என்பவள் பெரும் சக்தி என்பது தெரிய வாய்ப்பில்லைதானே. அவனது அட்டகாசங்கள் அதிகமாகின. இந்திரன் மற்றும் தேவர்கள் அனைவரும் பிரம்மாவிடம் முறையிட அவர் விஷ்ணுவிடம் சரணடையச் சொன்னார். ஆதிசக்தியை அழைப்பதைத் தவிர வேறு வழியில்லை என்றார் ஜனார்த்தனன். அனைவரும் ஆதிசக்தியை அழைக்கத் தொடங்கினர். அவர்களின் வேண்டுதலுக்கிணங்க அன்னை தேவி பராசக்தியும் பிரசன்னமானார். திவ்ய தேஜசுடன் கூடிய அந்த தேவியின் சொரூபம் அனைவரையும் வியக்க வைத்தது. 18 கரங்களில் அக்ஷமாலை, தாமரை, அம்பு, கத்தி, வஜ்ராயுதம், கதை, சக்கரம், குரு திரிசூலம், கோடாரி, மழு, கேடயம் என்றும் ஒரு புறமும் சங்கு, மணி, பாசம், காலதண்டம், வில், மதுப்பாத்திரம், கமண்டலம், சக்தியாயுதம் ஆகியவை மறுபுறமும் தோன்றின. அம்பிகை அஷ்ட தசபுஜ மகாலட்சுமியாக தன் 18 கரங்களிலும் ஆயுதங்களுடன் தோன்றிய கோலம் அசாதாரணமானது. அம்பிகையை மகிஷன் காணும் காட்சி அம்பிகையின் அலட்சியமும் அழகானது. என்னை எதிர்த்து வரும் அந்த பெண்ணை நான் நேரில் சென்று அழிப்பது கூட அதிகபட்சம். அதற்கு என் தளபதிகளே போதுமானவர்கள்.
சிசிரன், சாமரன், மகாகனு, உதத்ரன், சுசிலோமன், பாஸ்கலன், பிடாலன் என்னும் 7 பேருக்கும் தனிப்பட்ட சக்திகள் இருந்தன. அவர்களை அனுப்பி வைத்ததே போதுமானது என்று மிக அலட்சியமாக எண்ணினான் மகிஷன். அனைவரையும் அனுப்பினான். அனைவரும் மாண்டனர். இறுதியில் தேவியின் முன்னால் மகிஷன் ஹ என்னும் அசட்டு சிரிப்பு தேவியிடம். மகிஷன் வெகுண்டெழுகிறான். ஒரு சாதாரண பெண் அனைத்து சக்திகளையும் பெற்ற தன் முன்னால் ஒரு ஏளன சிரிப்புடன் நிற்பதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தன் மானிட உடலை மறைத்து 4 கால்களுடன் கூடிய எருமையாகவே மாறி விஸ்வரூபம் எடுத்தான். பூமி அதிர ஓடி வந்தான். அவன் முன்னால் அன்னையும் விஸ்வரூப காட்சி தந்தாள். விண்ணுக்கும் மண்ணுக்குமாய் 18 கரங்களில் ஆயுதங்களுடன் அஷ்ட தச புதங்களோடு மகாலட்சுமியாக காட்சி தந்தாள். என்ன ஒரு அழகு, கம்பீரம்! மகிஷன் தேவியை பார்த்தபடியே நின்றான். அந்த காட்சி மகிஷனை மயக்கியது. அன்னையின் அலட்சிய பார்வையும் அழகும் அவனை மேலும் வெறியூட்டியது. ஏ பெண்ணே, இதேபோல் நிறைய பெண்களை பார்த்துள்ளேன் என்று ஏளனமாக சொன்னான். தேவியின் ரௌத்ரம், அவனின் கர்ஜனை மகிஷனை பயமுறுத்தியது. பயம் என்றால் என்னவென்றே அறியாத மகிஷன் ஒரு பெண்ணின் முன்னால் பயத்தோடு நின்றான். அவனது வரத்திற்கான பலன் தேவி என்பதை அவன் அறியவில்லை. ஆனாலும் மகிஷன் தேவியுடன் மோத தயாரானான். தேவியின் அரிமாவை தாக்க முற்பட்ட மகிஷாசுரனை ஓங்கி ஒரு அடி கொடுத்து கீழே தள்ளியது தேவியின் சிங்கம். தேவியின் புன்னகையையும் மிகவும் சாதாரணமாக தன்னை எதிர்கொள்பவளை ஒரு பெண் என்று மட்டுமே எண்ணிய மகிஷனுக்கு பெண் என்பவள் பெரும் சக்தி என்பதை அறியவில்லை. அன்னை அவனது அழிவின் மூலம் அவனுக்கு உணர்த்தினாள். தேவி தன் சூலாயுதத்தை விடுத்தாள். அது மகிஷனின் உடலை தைத்தது. இன்னொரு கரமோ வாளால் அவன் சிரசை வெட்டி எடுத்து பிடித்து கொண்டது. பீரிட்ட குருதி அன்னை முகத்தில் பட்டு தெரித்தது. மகிஷமாய் பிளிறிய மகிஷாசுரன் மடிந்து அன்னை காலடியில் வீழ்ந்தான். வரமுனியின் ஆணவம், இந்திரனின் நேர்மையற்ற செயல், இவை இரண்டும் தான் மகிஷன் என்னும் மிக பெரும் அரக்கனின் பிறப்பிற்கான காரணம். ஆணவத்திற்கான முடிவு அழிவு மட்டுமே. பெண் என்பவள் பெரும் சக்திதான் என்றுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.